நான் ஆல்ரெடி வந்து பாருங்க பென்ஸ் கார் வச்சுட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு ஜாக்வார் கார் வாங்கிட்டான், எனக்கு ஜாக்வார் கார் வாங்கணும் அப்படின்னு பயங்கர ஆசை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், நான் கடனை உடனே வாங்கியாவது ஜாக்வார் வாங்குவேன். இந்த மாதிரி ஒரு லாவிஷான திங்ஸ் மேலே ஒரு ஆசை, லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஜென்மராகு ஒரு இனம் புரியாத குழப்பத்தையோ ஒரு இனம் புரியாத பயத்தையோ ஏற்படுத்துவோம். இது வந்து வர்றது உண்டு. பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் அப்படின்றது வரும். பொதுவாகவே இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, நிறைய இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, என்னை வந்து கடிக்க வந்தாமல் இருந்தால் சரி, என்ன கடிக்க வந்தாலும் நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எதிரி வெளியே இல்லைம்மா, வெளியே இல்லை, நீ தான் மொத எதிரி அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணியிருப்பாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ராகு பகவான் ஒன்றாம் பாவத்திலையும் கேது பகவான் ஏழாம் பாவத்திலையும் வந்து உட்கார்றாரு. இந்த ஒண்ணுல இருக்க ராகு சுயஸ்தானத்துல ராகு ராகு வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அபரிவிதமான தைரியம் துணிச்சல் நிறைய ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த ஜென்ம ராகு ரெண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஒன்று, எனக்கு நான் வந்து என்ன கொடுத்தாலும் எனக்கு பத்தலை, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற எண்ணம் மேலோங்குது. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நான் வந்து பாருங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டேன், அகைன் எனக்கு இன்னும் வேறு எதாவது சாப்பிடலாம் போல இருக்கே அப்படின்ற தோணும். ஆக அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இன்னொருத்த ஒன்றுத்தை விட இன்னொன்று பெட்டர், ஒன்றுத்தை விட இன்னொன்று பெட்டர். இதை உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து பாருங்க பென்ஸ் கார் வச்சுட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு ஜாக்வார் கார் வாங்கிட்டான், எனக்கு ஜாக்வார் கார் வாங்கணும் அப்படின்னு பயங்கர ஆசை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், நான் கடனை உடனே வாங்கியாவது ஜாக்வார் வாங்குவேன். இந்த மாதிரி ஒரு லாவிஷான திங்ஸ் மேலே ஒரு ஆசை, லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதிகப்படியான ஒரு காம எண்ணம், இதெல்லாம் வரும். ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்க அத்துணை யோகங்களையும் சுகங்களையும் நான் அனுபவிக்கணும், போகங்களையும் நான் அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். இன்னொன்று இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா, ஜென்மராகு ஒரு இனம் புரியாத குழப்பத்தையோ ஒரு இனம் புரியாத பயத்தையோ ஏற்படுத்துவோம். இது வந்து வர்றது உண்டு. சரிங்களா? இது வந்து சுய ஜாதகத்திலேயே ராகு வந்து ஜென்மத்துல இருக்காரு, வீடு கொடுத்தவன் நல்லா இல்லை, அசுபனோட பார்வை இருக்கு அப்படின்னு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபைடா வரும். ஆனா இப்ப நீங்க கும்பம் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஜென்ம ராகுவா இருந்தாலும் குருனோட விசேஷ ஒன்பதாம் பார்வை வந்து ராகு மேல பதியுது, குரு சண்டால யோகம் இருக்கு. ஸோ பெருசா கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி ஜென்ம ராகு அப்படின்போது நல்லா பேசக்கூடிய திறமை அப்படின்றது வரும். என்னப்பா அவன் பேச்சு ஒரு நாலு வார்த்தை நம்ம கேள்வி கேட்டால் ஒரு வார்த்தை தான் பதில் சொல்லுவான். இப்போ நம்ம ஒரு வார்த்தை கேள்வி ஒரு வார்த்தை கேள்வின்னு கேட்கும்போது ஒன்பதாயிரம் வார்த்தை பேசுறானே, இப்போ எப்படி பையனுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிற மாதிரி வரும். அப்படியே நாக்கு சரளமா பேசும், பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் அப்படின்றது வரும்.
பொதுவாகவே இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நான் யாரையும் சார்ந்து இல்லை, யாரோட பேச்சையும் நான் கேட்க முடியாது, நான் சுயமாக இருக்கணும், நான் என்னோட முடிவை எடுக்கணும், என் மனசில் என்ன தோணுதோ நான் வந்து செய்யணும், எனக்கு எப்படி எப்படிலாம் வாழணும்னு தோணுதோ நான் வாழணும். பொதுவாக ராகுவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு வாழக்கூடியவன். எனக்கு வந்து என்னோட லைஃப்பை நான் தான் நிர்ணயிக்கணும், என் லைஃப்பை நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கணும், நீ யார் என் லைஃப்பை முடிவு பண்ணுறதுக்கு இப்படின்னா சில பிள்ளைங்க செமையாக பேசும். ஏண்டி பொண்ணு நல்லா இருக்கு, பையன் நல்லா இருக்காண்டி, நல்லா படிச்சிருக்கா, நல்ல குடும்பத்து பையனா இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு வேணா நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நம்ம பேசுகிற பிள்ளைங்களை எத்தனை பேரை பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுனோட டாமினேஷன் இருக்கும். உனக்கு பிடிச்சிருந்தா நீ கல்யாணம் பண்ணிக்கோமா, நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சில பிள்ளைங்க பேசும் பார்த்தீங்களா. இது பையனுங்க பேசுறது ரெண்டாவதுங்க, பிள்ளைங்களே பேசும். உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கானா, நல்லா இருக்கானா, ஸ்மார்ட்டாக இருக்கானா, நீ கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு என்னையும் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிற அப்படின்லாம் சில பிள்ளைங்க பேசும் பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் ராகுனோட டாமினேஷன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, அதே மாதிரி சுயநலவாதியாக இருப்பாங்க. பெருசாக யாரை பற்றியும் யோசிக்கவே மாட்டாங்க. யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, நரி இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, என்னை வந்து கடிக்க வந்தாமல் இருந்தால் சரி, என்னை கடிக்க வந்தாலும் நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி அற்றவர்களாகவும், சில நேரத்தில் உணர்வற்றவர்களாக, உணர்ச்சி அதாவது எந்த எந்த ஒரு இம்பேக்டும் எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி உணர்ச்சி அற்றவர்களாகவும் உணர்வற்றவர்களாகவும் காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாறுவாங்க, அந்த மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ் மாதிரி அப்படி எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஜென்ம ராகு. ஆனா இதை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. சுய ஜாதகத்துல நல்லா இல்லை, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதெல்லாம் இம்பாக்ட் இருக்கும். சுய ஜாதகத்துல இப்ப ராகு ராகு நல்லா இருக்காரோ நல்லா இல்லையோ, ராகு தசை நடக்கல, குருனோட பார்வை இது எதுவுமே வராது, ஓவர் கம் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். லைட்டா ஒரு இம்பாக்ட் இருக்கும், அதுக்கும் வந்து நம்ம பரிகாரம் அப்படின்றது செய்யலாம். அது என்ன அப்படின்னா ஹனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. ஸ்ரீ குரு சரண் சரோஜ் ரஜி ஜமன முகுர சுதா அப்படின்னு வரும். அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. இல்லையா எனக்கு அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் உணவளிக்கிறது அப்படின்றது செய்யுங்க. என்ன முடியுதோ அது கொடுங்க. ராகு ஜென்ம ராகு அப்படியே பசிஃபை ஆயிடுவா அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம ராகு உங்களுக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவானா? இல்லைங்க, உங்களால மற்றவங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் தான் ஏற்படுத்துவோம். ஆக இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் வந்து பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வீட்டில் இருக்கிறது அப்படின்னா அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆக அந்த மாதிரி சின்ன சின்ன குணாதிசயங்கள் இந்த மாதிரி பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம உணவு அப்படின்றது அளிக்கிறது மூலியமா என்டையர்லி சேஞ்ச் ஆகிடும். அதுவே ஒரு டென் பர்சன்ட் தான் இருக்கும், அதுவும் என்டையர்லி காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து கேது. கேது வந்து ஏழாம் பாவம். பொதுவாகவே சுயஜாதகத்துல இந்த லக்னத்துல ராகு இருக்கு அப்படின்னா ஏழாம் பாவத்துல கேது இருக்கும். அப்ப ஏழாம் பாவத்துல கேது இருக்குன்னு போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை துணை செய்யக்கூடிய தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் நம்மளுக்கு தெரியாமையே போயிடும். அவங்க செய்யற அத்தனை நல்லதையும் நம்ம ரியலைஸே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு ஜென்னுக்கு வந்து லக்னத்துல ராகு இருக்காங்க, சுய ஜாதகத்துல ஏழுல கேது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒய்ஃப் தான் உங்களுக்கு பெரிய எதிரி. எனக்கு எதிரி வெளியே இல்லைம்மா, வெளியே இல்லை, நீ தான் மொத எதிரி அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ள ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு லேடிக்கு அந்த மாதிரி லக்னத்துல ராகு இருக்காங்க, ஏழுல கேது இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அம்மா என்னம்மா காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொன்னா, மேடம் எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் மேடம், எங்கள் புருஷன் தான் எனக்கு பெரிய பிரச்சனை அப்படிம்பாங்க. நிறைய பொம்பளைங்களுக்கு அப்படி இருக்கவும் செய்ய தான் செய்யுது, புரியுதுங்களா? புருஷன் தான் பெரிய பிரச்சனை, என்ன பண்ண முடியும், அதையும் மீறி வே வேற வழி இல்லை, வாழணும் இல்லைங்களா? இப்போ ரொம்ப யங் ஜென்ரேஷன்ஸ்லாம் என்ன பண்றாங்க, அட போடா, ஃபர்ஸ்ட்டு லவ் பண்ணும்போதே இந்த ஒரு ஏதோ ஒரு விஷால் சார் படம் மாதிரி மூணு பேரை லவ் பண்ணி ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பிள்ளைங்க இப்போ ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேரை லவ் பண்ணுறது, எது ஒத்து வரும் ஒத்து வரும்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறது, அந்த ஒத்து வந்து ரொம்ப செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுது, செட் ஆகலனாலும் கழட்டி விட்டு போயினே இருக்குது, அடப்போடா அப்படின்னு. இப்போ காலம் மாறி போச்சு. ஆனால் இருந்தாலும் இப்பயும் வந்து பாருங்க, அந்த பழைய ஒரு கஸ்டம்ஸோடவே இருக்கவங்க இருக்க தானே செய்கிறாங்க. இது எல்லாம் இருந்துட்டு போட்டோம், கல்யாணம்னு ஒன்று ஆகிப்போச்சு, அட விடு, கௌரவத்துக்காவது வாழணும் அப்படின்னு எத்தனையோ பேர் வாழ்க்கை இருக்க தானே செய்யுது. இந்த மாதிரி கௌரவத்துக்காக வாழ்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த கலத்திர ஸ்தானத்துல சனி வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார், இல்லை கலத்திர ஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார், இல்லை கேது வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார், அந்த குருனோட பார்வையும் இருக்காது, செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடே போர்க்களம் தான். ம் அந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ பேர் லைஃப் இருக்கும். நான் அவங்க கேட்பாங்க, இது எப்போ மாறும் அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்லுவேம்மா, இது மாறவே மாறாது, நீ பிறக்கும் போதே இந்த வரத்தோட பிறந்த சாவர வரைக்கும் இந்த வரம் உங்களுக்கு தொடரும் அப்படிம்பேன். அந்த மாதிரி ஏழுல கேது இருக்கும்போது நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்போது அவங்க அதை செய்யவே மாட்டாங்க. இதுக்கு சூப்பரான பரிகாரம் என்ன அப்படின்னா, நம்ம நம்மளோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும் அப்படின்றதான். இதை விட வேற விஷயம் என்ன சொல்ல முடியும்? இதை தான் வந்து புத்தர் ஈஸியாக சொல்லியிருப்பார், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாரு. ஆனால் சுலபமாக ஒரே வார்த்தையில சொல்லியிருப்பார், ஆசைகளே அழிவுக்கு காரணம். Desire is the cause for all suffering. நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தாதான் ஏமாற்றம் அப்படின்றது இருக்கும். நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின் போது நான் எதுக்கு ஏமாறணும்? ஆக யார் ஒருத்தர் சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, லக்னத்துல ராகு ஏழுல கேதுனாலும், லக்னத்துல கேது ஏழுல ராகு அப்படின்னாலும் பார்ட்னர்ஸ் கிட்ட எதிர்பார்க்காதீங்க, பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் செய்யாதீங்க, சரிங்களா? இது ஜென்ரலான அட்வைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஆஹ் இந்த ஏழுல கேது இருக்குது அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன தோணும்னா, எப்ப பாரு குடும்பத்துல பிரச்சனையாவே இருக்கு, எனக்கு நிம்மதி தேவை, எனக்கு சந்தோஷம் தேவை, எனக்கு மனசு ஆறுதல் தேவை, எனக்கு சாயறதுக்கு ஒரு தோல் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராமரேட்டல் அஃபேர் அப்படின்றது வர்றதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, ஆஹ் இருக்கிற பிரச்சனைகள்ல இன்னும் கொஞ்சம் நம்ம பெட்ரோலை ஊற்றிக்கின மாதிரி தான் இருக்கும். ஆக ஒன்றுத்தையே சமாளிக்க முடியல, என்னத்துக்கு இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஏற கட்டிக்கிறது நல்லது. அது உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க, சரிங்களா? எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இவங்களுக்கு வந்து பாருங்க, இந்த கும்பராசி அன்பர்கள் ஒண்ணுல வந்து பாத சனியில வேற இருக்கீங்க, ஒண்ணுல ராகு ஏழுல கேது அப்படின் போது நீங்க இந்த ஃபேமிலி ஒற்றுமை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா திருப்பரங்குன்றம் முருகனை போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது குடும்ப ஒற்றுமை, சொந்தங்களிடையே ஒற்றுமை, மனஸ்தாபம்ன்றது இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க சுந்தரகாண்டம் பாராயணம் அப்படின்றது பண்ணலாம். சுந்தரகாண்டம் பாராயணம் கணவன் மனைவி இடத்தை அதீத ஒற்றுமையை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு தாத்பரியம் இருக்குதாங்க செய்து. ஆக அது வந்து செய்யலாம். அதுக்கும் மேல எல்லா உயிர்களுக்கும் எந்த உயிர் பசியில வாடுது அப்படின்னாலும் உங்களால முடிந்த ஒரு உதவி, ஒரு அன்னதானம் அப்படின்றது நீங்க செய்யறீங்க அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் பிரீத்தி ஆயிடுவாங்க. முக்கியமா கேது பிரீத்தி ஆயிடுவாரு. வாழ்க்கையை அப்படியே ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் இந்த ராகு கேது பயிற்சி நல்லாவே இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.